திருப்பாடல் 105. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அன்பர்களே, வியப்பு என்பது எப்போது வரும்? நிகழாத ஒன்று நிகழுகின்ற போது வியப்பு வரும். மனித அறிவுக்கு எட்டாதவைகள் நிகழுகின்ற போது, நடைபெறுகின்ற போது வியப்பு வரும். அப்படிப்பட்ட வியப்பை வெளிப்படுத்துகிற ஒரு திருப்பாடல் தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் 105. கடவுளுடைய அருஞ்செயல்களை பார்க்கிற பொழுது, கடவுள் செய்கிற காரியங்களை பார்க்கிற பொழுது ஒவ்வொன்றும் வியப்புக்குரியதாய் இருக்கிறது. எனவே வியப்புக்குரியவராக நம்முடைய கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி கடவுளை வியந்து பார்த்து அவருடைய வியப்புக்குரிய செயல்களை புகழ்ந்து பாட அழைக்கிற ஒரு அழைப்பு பாடலாக இன்றைய திருப்பாடல் 105 இருக்கிறது. எகிப்திய அடிமை தலையிலிருந்தும் பாவ கட்டுக்களிலிருந்தும் விடுதலை அடைந்து வருகிற இஸ்ரேல் மக்கள் கண்ணுக்கு புலப்படாத காற்றைப் போல எங்கும் நிறைந்திருக்கிற இறைவனையும் அவருடைய அரும் செயல்களையும் உடன்படிக்கையினால் ஏற்படுகிற அந்த உறவு ஒன்றிப்பையும் நினைத்து பார்த்து அக்களிப்புடன் பாடுகிற ஒரு பாடலாக இன்றைய திருப்பாடல் 105 இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, திருப்பாடல் 105 இறைவனுடைய கரங்களில் இஸ்ரேல் மக்களுடைய வரலாறு அடங்கி இருக்கிறது என்று தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. இஸ்ரேல் சமூகம் இறைவனுடைய பாதுகாப்புக்காக, இறைவனுடைய பராமரிப்புக்காக, அடிமைகளாய் இருந்த தங்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த மீட்புக்காய் ஒரே சமூகமாய் ஒன்று கூடி, இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் சமூகம் ஒன்று கூடி அக்களிப்புடன் துதித்து பாடுகிற ஒரு புகழ் பாடலாக இன்றைய திருப்பாடல் 105 இருக்கிறது. ஆபிரகாமிலே தொடங்கி வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்தை அடைந்தது வரை இஸ்ரேலினுடைய திருவரலாறு இந்த பாடலிலே நினைவுபடுத்தப்படுகிற. இந்த திருப்பாடல் முழுவதையும் படிக்கிற பொழுது, திருப்பாடல் 105 முழுவதையும் படிக்கிற பொழுது, அந்த ஆபிரகாம் தொடங்கி கானான் தேசம் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாட்டை அடைகிற வரை இறைவன் இந்த மக்களுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உடன் இருந்தார், எப்படியெல்லாம் வழி நடத்தினார், எப்படிப்பட்ட அரும் செயல்களை எல்லாம், வியப்புக்குரிய காரியங்களை எல்லாம் அவர்கள் கண்முன்னே நிறைவேற்றி அவர்களை காண வைத்தார், இறைவனிலே நம்பிக்கை கொள்ள வைத்தார் என்பதையெல்லாம் இன்றைய திருப்பாடல் 105 நமக்கு விவரிக்கிறது. இன்றைய திருப்பாடல் முழுவதையும் படிக்கிற பொழுது இந்த திருப்பாடலிலே வருகிற வரிகள், விளக்கங்கள் ஒவ்வொன்றும் பழைய ஏற்பாட்டினுடைய தொடக்க நூலிலும் விடுதலை பயணத்திலும் இருந்து எடுக்கப்பட்டவையாக இருக்கிறது. இந்த திருப்பாடலிலே மொத்தம் 45 வசனங்கள் இருக்கிறது. இந்த 45 வசனங்களையும் விவிலிய அறிஞர்கள் 6 பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள்.
6 பெரும் பிரிவுகளாக இன்றைய திருப்பாடலானது, நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற திருப்பாடல் 105 ஆனது பிரிக்கப்பட்டிருக்கிறது 6 பெரும் பிரிவுகளாக. முதல் பிரிவு இறைவசனம் 1 முதல் 5 முடிய ஆண்டவரை போற்றுவதற்கான ஒரு அழைப்பை கொடுப்பதாக அது இருக்கிறது. இரண்டாவது இறைவசனங்கள் 6 முதல் 15 முடிய ஆண்டவருடைய அந்த பேரன்புக்காய், ஆண்டவர் மூதாதையருக்கு காட்டிய அந்த பேரன்புக்காய் நன்றி சொல்ல அழைக்கிறது. மூன்றாவதாக இறைவசனங்கள் 16 முதல் 22 முடிய யோசேப்புக்கு ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய அருள் எப்படி கிடைத்தது, எப்படி வழிநடத்தியது என்பதையெல்லாம் காட்டுகிறது. நான்காவது இறைவசனங்கள் 23 முதல் 25 முடிய அந்த அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற்ற இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவருடைய அந்த தொடர் பாதுகாப்பும் ஆண்டவருடைய பராமரிப்பும் எப்படி இருந்தது என்பதை வெளிப்படுத்துகிறது. இறைவசனங்கள் 26 முதல் 36 முடிய அடியான் மோசே வழியாக இறைவன் செய்த அந்த வியத்தகு செயல்களை நினைவு கூறக்கூடியதாக இருக்கிறது. இறுதியாக இறைவசனங்கள் 37 முதல் 45 முடிய அந்த விடுதலை அடைந்த இஸ்ரேல் மக்களுக்கு அந்த விடுதலை பயணத்தின் போது ஆண்டவர் நிறைவேற்றிய வியத்தகு செயல்களை எண்பித்து காட்டுகிறது. ஆக இந்த திருப்பாடல் 105 முழுவதையும் படிக்கிற பொழுது வியப்புக்குரிய இறைவன் அந்த செய்த வியப்புக்குரிய காரியங்களை நம் கண்முன் நிறுத்தி நாமும் ஒரு வியப்போடு அவரை புகழ்ந்து பாட அழைக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இறைவன் ஒவ்வொரு நாளும் பல்வேறு அற்புதங்கள், பல்வேறு அதிசயங்கள், பல்வேறு ஆசீர்வாதங்கள், மேன்மையான நிலைகளை எல்லாம் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய பராமரிப்பு அளவிட முடியாத ஒன்று. ஆனால் நாம் பல வேளைகளில் சின்ன சின்ன காரியங்களில் கூட ஆண்டவருடைய அந்த கரம், ஆண்டவருடைய வழிநடத்தல் இருக்கிறது என்பதை மறந்து பெரிய அற்புதங்களையும் பெரிய அதிசயங்களை மட்டுமே பார்த்து இறைவன் நம்மோடு இருப்பதை பல நேரங்களில் மறந்து விடுகிறோம். ஆனால் சிறிய சிறிய அற்புதங்களிலே, சிறிய சிறிய காரியங்களிலே, சிறிய சிறிய வாழ்க்கை நிகழ்வுகளிலே இறைவன் வியப்புக்குரியவராக இருக்கிறார் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. வியப்புக்குரிய இறைவனை வியப்போடு வியந்து பாடுவோம். ஜெபிப்போமா? அன்புக்குரிய ஆண்டவரே, நீர் வல்லமையுள்ளவர், வியப்புக்குரியவர். எங்கள் வாழ்வில் எத்தனையோ வியப்புக்குரிய நன்மைத்தனங்களை, ஆசீர்வாதங்களை நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீர், நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். வரும் நாட்களில் அந்த வியப்புக்குரிய காரியங்களை எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு உள்ளத்தை எங்களுக்கு தாரும். நன்றி பாடக்கூடிய ஒரு நாவினை எங்களுக்கு தாரும். தொடர்ந்து உம்மிலே நம்பிக்கை கொள்ளுகிற ஒரு விசுவாச வாழ்வை எங்களுக்கு தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமேன்.